அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் ஜோதிட சேனலில் நம்ம வந்து லக்ன பாவங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதனோட தொடர்ச்சி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? லக்ன பாவம் அப்படின்றது 1ஆம் பாவம் அப்படின்னுவோம். அது வந்து ஃபுல்லாக ஜாதகரை பற்றி சொல்கிற விஷயங்கள் தான் வந்து ஜாதகர் எப்படிப்பட்ட எல்லாம் தெரிஞ்சதான் வந்து அந்த லக்ன பாவம் அப்படின்றது. சரிங்களா? அந்த லக்ன பாவம், அந்த லக்னாதிபதி அதை வந்து நான் ஆட்சி உச்சம் பெற்றார் அப்படின்னா ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த லக்னாதிபதி கூட வேறு ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தை வச்சு அந்த ஒரு குணங்கள், அவருடைய குணங்கள் வந்து இயற்கையாகவே அதனுடைய இருக்குதுன்னு சொல்லலாம். அதேமாதிரி இப்போ ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த லக்னாதிபதி கூட வந்து சந்திரனோ இல்லை வந்து சூரியன் இல்லை இது மாதிரி சனி இவங்க தொடர்பு இருக்குது, இல்லை லக்னத்தில் இருக்காங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட படிப்பு அவர் படித்தார் அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சந்திரன் நம்ம சொன்னோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபுட்டு இப்போ சொல்லலாம், நீர் இது சொல்லலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வண்டி வாகனம் இதெல்லாம் 4ஆம் பாவம் சொல்லிட்டு அந்த இதை பற்றி சொல்லிச்சு அதெல்லாம் அவர் அது சம்மந்தப்பட்ட படிப்பு படித்தாருன்னா வாழ்க்கையில் அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்லலாம். சனின்னு சொன்னால் இரும்பு சம்மந்தப்பட்ட இன்ஜினியரிங்கு, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸு இந்த மாதிரி படிப்பு அவர் படிப்பார், அதில் அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த லக்னாதிபதி வந்து 2, 5, 8, 11 இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து செல்வந்தர், சிறந்த செல்வந்தர், பணக்காரராக இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த லக்னத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும், அதாவது 1 2, 12 வந்துட்டு எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து உங்களுக்கு உறவுகளை விட்டு பிரிஞ்சு இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த லக்னத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் வந்து பாவ கிரகங்கள் இருக்குது, சனியோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ இருக்காங்க அப்படின்னா அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து அந்த இதுக்கு வந்து பாவகர்த்தாரி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன, அந்த ஜாதகர் வந்து அவமானங்களுக்கும் ஈசொல்லுக்கும் ஆளாவார் அப்படின்றது ஒரு தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த எப்போ அவர் அந்த சொல்லு வாங்குகிற வரைக்கும் தான் அவருடைய கஷ்டங்கள்லாம் இருக்கும். ஒன்ஸ் அந்த இதில் வாங்கிட்டார், ஏமாத்துறவன் திருடின சண்டாளன் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கி கெட்ட பேர் வாங்கிட்டு அவமானம் பட்ட உடனே அடுத்த ஒரு சில வருஷங்களை பார்த்தோன்னா அவர் வந்து நல்லாவே மேலுக்கு வந்துடுவார், டாப்பில் போயிடுவார். அப்போ போயிட்டுனா அப்போ யோசிப்பேன், அப்போவே பார்க்கச்சே இவரா அன்றைக்கி இதுவானார் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் ஒன்று எல்லாருக்குமே வரும். அதை மாதிரி வந்து அந்த ஒரு யோகம் வந்து லக்னாதிபதியோட விஷயங்களை லக்ன பாவங்களில் இருக்க சிறப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி இந்த லக்னம்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா லக்னம்க்கு 2, 3, 4 ஏதாவது பாவிகள் இருக்காங்க அப்படின்னா அப்போ என்ன சொல்லலாம் அப்படின்னா அந்த அவங்க வந்து லவ் மேரேஜு, அந்த ஜாதகர் வந்து லவ் மேரேஜ் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இல்லை மேரேஜ் வந்து டிலே ஆகிருக்குன்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து அவருக்கு வந்து புத்திர தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும் உங்களுக்கு.
அதே போல் அந்த லக்ன பாவம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த லக்ன பாவம் 1ஆம் பாவம் எப்படியும் லக்னம் வந்து 1 ஒற்றைப்படை வீட்டில் தான் வரும். இந்த லக்னாதிபதியும் வந்து 1 3 5 7 9 11 இருந்துட்டார் அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து செல்வந்தராகிடும், பெரிய பெரிய லெவலில் போயிடுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்பேற்பட்ட இது வந்து சமாளிச்சுட்டு மேலே வந்துடுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த ஒரு சிறப்பு வந்து அந்த இதில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா குரு வந்து முக்கியமான காரகம் தான் குரு. ஸோ அதேமாதிரி இந்த லக்னமும் வந்து குருவுக்கு ஈக்குவலாக தான் வந்து இந்த லக்னத்தையும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு வந்து லக்னாதிபதி வந்து 1 5 9லையோ இல்லை 1 4 7 10 இருந்தார் அப்படின்னாலும் அந்த ஜாதகர் வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஒரு பெரிய விஷயம். அந்த ஜாதகருக்கு லைஃப் லிஃப்டிங் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு வந்து அந்த லக்னாதிபதி வந்து உங்களுக்கு வந்து 6 8 12 இருக்கார் அப்படின்னா அவர் அந்த ஊரில் இல்லாத வெளியூர் போனார்னா சமாளிச்சுவார். இப்போ 6ல் இருக்கார் அப்படின்னா பக்கத்து ஊர் அப்படி போனால் அது மாதிரி அந்த ஊருக்கு போனாலும் அவர் தள்ளி போகணும், அப்படி போனால் ஜெயிச்சிருவார் அப்படின்வோம். அதே போல் 8ல் இருக்கார் அப்படின்னா வந்து பல பக்கத்து மாநிலங்கள், வெளி மாநிலங்கள் அது மாதிரி இருந்தால் அவர் ஜெயிச்சிருவார்னா. 12ல் இருக்கார்னா வெளிநாட்டில் இருந்தார்னா அவர் சிறப்பு, நல்லா செல்வந்தராக ஆகிடுவார், பணக்காரர், நல்ல செல்வ வளம் மிக்கவர வாழ்ந்துருவார் அப்படின்னு நம்ம அது சொல்லலாம். அதே அதான் லக்னத்தை வச்சே வந்து நம்ம வந்து லக்னத்தை லக்னாதிபதியை வச்சே வந்து அவரோட வாழ்க்கை குணநலங்கள் எல்லாமே வந்து நம்ம ஈஸியாகவே நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி அந்த லக்னத்துக்கும் சரி லக்னாதிபதிக்கும் சரி முன்ன பின்ன யாரும் இல்லை அப்படின்னா அவர் வந்து தனிமை விரும்பி அப்படின்னு நம்ம சொல்லலாம். யாருக்கு எதுக்கும் பேச மாட்டார், தனிமையாக தான் அவர் வந்து விரும்புவார் அப்படின்னு நம்ம அதையும் சொல்லலாம். அது ஒரு சிறப்பு வந்து அந்த லக்னத்துக்கு இருக்கிற லக்ன பாவங்களில் உள்ள சிறப்புகள் இருக்குது. அதே மாதிரி அந்த லக்னாதிபதி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு சூரியனோ இல்லை சந்திரனோ இல்லை வந்து சுக்கிரனோ தொடர்பு பெற்றாங்க, லக்னத்தில் இருந்தாலும் சரி லக்னாதிபதியை பார்த்தாலும் சரி அந்த ஜாதகர் வந்து நல்லா ஷைன் ஆகிடுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஒரு சிறப்பு வந்து இந்த ஜாதகருக்கு இருக்குது அப்படின்னு நம்ம அது ஒரு சொல்லலாம். அதே போல் இந்த ஜாதகரில் வந்து லக்னத்தை வச்சு வந்து ஒரு லக்னாதிபதி எப்படிப்பட்ட வாழ்க்கை இருப்பார் எப்படின்றது நம்ம க்ளீனாக நம்ம சொல்லிடலாம். ஒரு லக்னம் வந்து கெட்டு போச்சு அப்படின்னா அந்த லக்னாதிபதியும் கெட்டு போயிட்டார் அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு மேலே வர வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். நிச்சயம் மேலே வந்துடுவார், பட் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஜெயிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் அவர் லைஃப் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி லக்னத்து கூட வந்து உங்களுக்கு குரு தொடர்பு கொண்டார் அப்படின்னா வந்து அது லக்னத்திலே இருந்தாலும் சரி அது திக்பலம்னு பேர். அப்போ வந்து என்ன ஆகும், அவர் ஜாதகர் வந்து நல்லா படித்த திறமை எல்லாம் இருக்கும். அவர் சீக்கிரமே வந்து முன்னுக்கு வந்தால் செல்வ செழிப்போடு அவர் இருப்பார். அவர் பிறக்கச்சும் செல்வ செழிப்பாக இருப்பார். அப்படி இல்லைன்னாலும் அவர் பிறந்து வளர்ச்ச வந்து அவர் வளர வளர செல்வம் வளரும், அவர் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து இந்த லக்ன பாவங்களில் இருக்க சிறப்புகள் இருக்குது. இன்னும் இதனோட தொடர்ச்சி வந்து அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.